மக்களே வணக்கம். நம்ம தோட்டத்தில் ரோஜா செடியில் புது துளிர் விட்டுருக்காங்க. பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இது என்ன விசேஷம்னா, இந்த செடியில் எத்தனை மொட்டு இருக்குது பாருங்கள். மொட்டு நல்ல பெரிய மொட்டாக வந்திருக்காங்க. ஒன்று, பக்கத்துலேயே ஒரு மொட்டு, ரெண்டு, புது தளிரோடு வந்திருக்கு, மொட்டு வந்திருக்கு. மூணு, நாலு, அஞ்சு, அஞ்சாவது நல்லா மொட்டு விரிகிற மாதிரி இருக்குது. எப்படியும் நாளைக்கு அது பூ விரிஞ்சிரும் போல். அது சைடில் ஒன்று இருக்குது. ஆறு, இது ஒரு பூ ஒன்று பறிச்சிட்டோம். ஏழு, இது பக்கத்தில் ஒன்று பறித்தோம். எட்டு, இது ஒன்று ஒம்பது. ஒரே செடியில் ஒரு ஒம்பது மொட்டு வந்திருக்காங்க, அந்த பூ வந்திருக்காங்க. இது என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, இந்த செடி நான் நர்சரியிலேருந்து வாங்கி கொண்டு வந்து வச்சேன். நல்லா இருந்தது. ஆனால் திடீர்னு வந்து இது காஞ்சி போச்சு. இந்த செடி வருமா வராதான்னு சொல்லி சந்தேகத்தில் இருந்தேன். பல ஊட்டச்சத்தெல்லாம் கொடுத்தேன், நிறைய உரம்லாம் கொடுத்து இது நல்ல ஒரு காப்பாற்றி இன்றைக்கி இவ்வளோ மொட்டு வந்து பூ வந்திருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. எப்போவுமே ரோஸ் செடி வந்து காஞ்சிருச்சுன்னு சொல்லி விட்டுறாதீங்க. முடிஞ்ச அளவு நீங்கள் ட்ரை பண்ணுங்க. என்ன பாருங்கள், காஞ்சி போன செடி ஃபுல்லாக காஞ்சிருச்சு. ஆனால் அடியிலேருந்து ஒரே ஒரு துளிர் வந்தது. அந்த ஒரு துளிரில் தான் இத்தனை பூக்கள் ரொம்ப அழகாக இருக்குது. ஓகே, thank you மக்களே. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.